உன் பொண்டாட்டி முதுகுல 10 காசு சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கு. அப்படி இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருந்ததுன்னா சந்தோஷமா சாந்தி முகூர்த்தத்தை கொண்டாடு.
இருக்குமா இருக்காதா? நம்பலாமா கூடாதா? எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். இருக்கா இல்லையான்னு தெரியணுமே, தெரியணுமே. பார்த்துருவோம், பார்க்குறோம். ஐயோ ஐயோ, பார்த்தா ஏதாவது தப்பாயிருச்சுன்னா என்ன தப்பா போகுது? தப்பு பண்ணதான் தானே. நீ என்னடா பண்ண? நீ என்னடா பண்ண? எவனோ ஒரு பொண்டாட்டி முதுகுல மச்சம் இருக்குன்னு சொல்றான். கேட்டதுல இருந்து தலை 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 சுத்துது. ஐயோ, தெரிஞ்சாகணும், தெரிஞ்சாகணும், தெரிஞ்சாகணும். இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சாகணும், தெரியணும், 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 தெரியணும். ஏய், நான் இங்க பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்கேன். நீ நிம்மதியா தூங்கு, சரியா?
என்ன?
என்னையா ஆம்பளை நீ? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா தூங்கிட்டு இருக்க பொண்ணுட்ட வந்து இப்படி தப்பா நடந்துக்க பாப்ப. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? ஏண்டா ஒன்னால ஒரு பொண்ண மனசார ஏத்துக்க முடியாது? என்ன பார்த்தாலே உனக்கு அருவருப்பா இருக்கும், அசிங்கமா இருக்குன்னு சொல்லுவ. நீ என்ன புடிச்ச சனிய, நீ என் வாழ்க்கையை விட்டு போன்னு உன் வாய்க்கு வந்தபடிதான் பேசுவ. ஆனா உனக்கு தப்பான என்ன வந்துருச்சுன்னா தயங்காம அவகிட்ட வந்து தப்பா நடந்துக்க பாப்பியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இத பாரு, இத்தனை நாள் நீ பேசின பேச்சுக்கெல்லாம் நான் அமைதியா இருந்தேன். ஏன்னா உன் மேல எந்த தப்பும் இல்ல. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எல்லாரும் பேசினதை கேட்டு நீ என் கழுத்துல தாலி கட்டிட்ட. என்னால நீ பாதிக்கப்பட்டிருக்க. என்னால ஊருக்குள்ள 4 பேர் உன்னை அசிங்கப்படுத்துறாங்கன்னு நீ கவலைப்படுறியேன்னு உன் மேல பரிதாபப்பட்டுதான் இத்தனை நாள் நான் அமைதியா இருந்தேனே தவிர பயந்துட்டு நான் அமைதியா இருக்கல. ஆனா நீ வக்கரத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னொரு தடவை நீ தப்பா நடந்துக்கிறத பார்த்தேன், உன்னை நானே கொன்றுவேன். நான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி தானே, இவன் என்ன சொல்லிட போறான்னு கைய வச்ச உனக்கு மரியாதையே இல்ல சொல்லிட்டேன். தாலின்றது தப்பா நடந்துக்கிறதுக்கான ஒரு லைசன்ஸ் ஒண்ணும் கிடையாது, நினைச்சா வந்து தொட்டுட்டு போறதுக்கு. நானும் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. இப்படி ஒரு தப்பான எண்ணத்தோட வந்திருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? இப்ப நீ செஞ்ச செயலுக்கும் ஒருத்தனை தப்பா வீடியோ எடுத்தானே அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த நிமிஷம் என் கண்ணுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் தெரியுறீங்க. மரியாதையா சொல்றேன், ரூமை விட்டு வெளில போ. ரூமை விட்டு வெளியில போன்னு சொல்றேன்ல, போ வெளிய.
அகிலா, என்னடி ஏதோ அவசரமா பேசணும்னு கூப்பிட்டுட்டு பேசாம நின்னுட்டு இருக்க? என்னடி ஆச்சு? புகழ் திரும்பவும் குடிச்சிட்டு வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாரா?
ம்,
நீயும் பதிலுக்கு பிடிச்சு திட்டி விட்டுட்டியா?
இல்லக்கா,
அப்புறம்
அடிச்சிட்டேன்.
என்னடி சொல்ற? அடிச்சிட்டியா?
ம், ஆமா,
ஏய் அகிலா, என்னடி அப்படி என்னடி நடந்தது? கேக்குறேன்ல, சொல்லுடி.
ராத்திரி குடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு, அதான் கோவத்துல அடிச்சிட்டேன்.
புகழ் இப்படி உன்கிட்ட நடந்துக்கிட்டது தப்புதான் அகிலா. ஆனா அதுக்காக கோவப்பட்டு நீ எதுக்குடி அடிச்ச? சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல.
என்னக்கா என்னக்கா சொல்லி புரிய வைக்கிறது? சொன்னா புரிஞ்சுக்கிற நிலைமையில அவர் வந்தாரு. இது நாள் வரைக்கும் ஒரு தடவை கூட என்ன அவர் பொண்டாட்டியா நினைச்சதில்ல. ஆனா போதையில ஏதோ தேவைன்றதுக்காக தப்பா நடந்துக்க பார்த்தா எப்படிக்கா என்னால பொறுமையா போக முடியும்? அட்லீஸ்ட் அவர் என்ன பொண்டாட்டிய கூட மதிக்க வேண்டாம், ஒரு பொண்ணா மதிச்சு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எப்பவும் ஒரே மாதிரி நாலு வார்த்தை நல்லா பேசி என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா நான் மனப்பூர்வமா அவருக்கு பொண்டாட்டியா வாழ தயாரா இருக்கிறேன்க்கா. அதை விட்டுட்டு இப்போ ஒரு மாதிரி அப்போ ஒரு மாதிரின்னு பேசிட்டு இந்த மாதிரிலாம் தப்பா நடந்துக்க பார்த்தா நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இப்ப எங்கடி அவரு?
எனக்கு தெரியலக்கா, அப்பவே ரூமை விட்டு வெளில போயிட்டாரு. இப்போ வரைக்கும் வரல. நானும் தேடல, அது எனக்கு தேவையும் இல்ல.
என்னடி அகிலா இப்படி பேசுற? என்ன இருந்தாலும் அவரு உன் புருஷன்டி.
என்னக்கா பெரிய புருஷன்? ஒருத்தன் புருஷன்றதுக்காக என்ன வேணா பண்ணலான்னு யார் சொன்னது? இதுதான் அவருக்கு கடைசி. இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சாருன்னா நான் அடிக்கல மாட்டேன். நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த ஆள் எனக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். பாத்துக்கோ.
ஏன்டி இப்படி கோவப்படுற? ஏற்கனவே உன் வாழ்க்கை பிரச்சனையில தானே போயிட்டு இருக்கு. இதுல நீ வேற ஏண்டி இன்னும் பெருசாக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் அமைதியா இரு அகிலா, ப்ளீஸ்.
இதுக்கு மேலலாம் என்னால அமைதியா இருக்க முடியாதுக்கா. நான் எவ்வளவுதான் பொறுத்துட்டே போயிட்டு இருக்க முடியும்? இன்னொரு தடவை அவர் இப்படி பண்ணாருன்னா நான் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போவேன். இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன்.
அகிலா, ஏண்டி இப்படி பேசுற?
இப்ப என்ன, இப்ப என்ன பண்ண சொல்ற? உனக்கு கல்யாணமான புதுசுல வெற்றி மாமா உன்கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிட்டா நீ சும்மா இருப்பியா? நீ சும்மா இருந்திருக்க மாட்டல. நீயும் இதே தானே பண்ணிருப்ப. அப்ப உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? நீ கொடுத்து வச்சவ, உனக்கு வெற்றி மாமா மாதிரி ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்கிறாரு. அதனால உனக்கு இந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஆனா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்க்கா. என் வாழ்க்கைய பாத்தியா? என்னால முடியலக்கா. வெற்றி மாமா மாதிரி தான் இவரும் இருப்பாருன்னு எனக்கு கட்டி வச்சிங்க. ஆனா அவர் வெற்றி மாமா மாதிரி இல்லையேக்கா. இவர் வேற, வெற்றி மாமா வேறக்கா.
சே, இப்படி நடந்துக்கிட்டோமே, தப்பா நினைச்சிருப்பாங்களா? அப்படி பண்ணியிருக்க கூடாது. அந்த அழகர் அது சொன்னா இது சொன்னாங்கிறத நம்பி அந்த மாதிரி நான் பண்ணியிருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த மச்சத்தை பார்க்கறதுக்கு தான் அப்படி பண்ணேன். ஆனால் அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா. இதை அவளுக்கு தெளிவுபடுத்தணுமே, கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
இதை யார் இங்க வச்சிருப்பா?
உன் முகத்தை பார்த்து பேச எனக்கு தயக்கமாகவும் குற்ற உணர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதனால தான் நான் உன்னை பார்க்கறதையும் பேசுறதையும் தவிர்த்துட்டு வரேன். ஆனால் இந்த நிமிஷம் நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த லெட்டரை நான் உனக்கு எழுதுறேன். சத்தியமாக சொல்கிறேன், நேற்று நான் நிறைய குடிச்சிருந்தாலும், என்னதான் போதையில் இருந்திருந்தாலும் தப்பான எண்ணத்தோடு உன்னை தொட வரல. என் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு பொண்ணுக்கிட்டையும் நான் தப்பாக நடந்துக்கணும்னு நினச்சது கூட இல்லை. ஆக்சுவலாக எப்பவும் போல் உன்னை பார்த்ததும் வர கோவம், அந்த எரிச்சலில் உன்னை எழுப்புறதுக்காக தான் அந்த போர்வையை எடுத்தேன். வேற எந்த எண்ணமும் இல்லை. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காத. ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிற அளவுக்கு நான் மோசமானவன் கிடையாது.
நேற்று நீ என்கிட்ட சொன்ன சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ என்ன முரடன், கோவக்காரன், மூர்க்கத்தனமாக பேசுகிறவன், அப்படி என்ன வேணா நினச்சிக்க. ஆனால் ஒரு பொண்ணு கிட்ட அவளோட சம்மதம் இல்லாமல் அவளை அடையணும்னு நினைக்கிறவனா மட்டும் என்ன நினச்சிடாத. நான் அது கிடையாது. இதை தெளிவுபடுத்த தான் இந்த லெட்டரை நான் உனக்கு எழுதியிருக்கேன். நேற்று நடந்த விஷயத்துக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை மன்னிச்சிரு. இப்படிக்கு புகழ். நடந்த விஷயத்துக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I'm sorry. தயவு செஞ்சு என்னை தப்பா மட்டும் நினைச்சிடாத.
என்ன இவன் திடீர்னு கண்டபடி நடந்துக்கிறான், கண்டபடி பேசுறான், அப்புறம் திடீர்னு வந்து மன்னிப்பு வேற கேக்குறான். இவன் என்ன எப்படின்னு புரிஞ்சுக்க முடியலையே.
என்ன இவன் நேத்துல இருந்து ரொம்ப உம்மனி தெரியறான். என்னமோ ஒரு விஷயம் இருக்கு. ஈசு கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லணும்.
தம்பி,
அக்கா.
என்னடா ஏன் இப்படி கலங்கி போய் உட்கார்ந்திருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான்.
எனக்கு தெரியாதா என் தம்பிய பத்தி?
நேத்து ராத்திரி ரொம்ப ஆவேசமா தண்ணிய போட்டுட்டு வீட்டுக்கு வந்த. அதுக்கு தான் நம்ம வீட்டு பெருசு உன்னை திட்டி தீத்தாரு. அவர்கிட்ட இருந்து நாங்க தான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோம். அப்போ இருந்தே ஏதோ பறி கொடுத்த மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்க. நீ எங்கேயாவது மூலையில முடங்கி போய் உட்கார்ந்துருக்க. உன்னை இப்படி பாக்குறதுக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
உன் மனசுல என்ன இருக்குன்னு எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நாங்க அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். உன் மனசுல என்ன காயம் இருக்கு தம்பி? மறுபடியும் ஊருக்குள்ள யாரும் எதுவும் சொன்னாங்களா? இல்ல அந்த புள்ள கூட எதுவும் சண்டையா? இல்ல குடிக்கிறதுக்கு காசு இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இது வேற பிரச்சனை, விட்டுருங்க.
பாத்தியா பாத்தியா, பிரச்சனைன்னு நீயே சொல்லிட்ட. அதுக்கப்புறம் எப்படி எங்களால விட முடியும்? என்னன்னு சொல்லு தம்பி.
ஊருக்காரங்க உன்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லிருக்காங்க, அதானே? என்ன புகழு?
ஒன்றும் இல்லைக்கா.
அப்புறம்
அழகரு.
அழகரா? உன் பொண்டாட்டிய தப்பா வீடியோ எடுத்தானே அவனா?
அவன் ஜெயில இருந்து வந்துட்டானா?
ம்.
வந்து உன்கிட்ட ஏதாவது சொன்னானா? சொல்லு புகழ்.
உன் பொண்டாட்டி முதுகுல 10 காசு சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கு. அப்படி இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருந்ததுன்னா சந்தோஷமா சாந்தி முகூர்த்தத்தை கொண்டாடு.
எப்படி பேசிருக்கான் பாருக்கா. இப்படி பேசினா தம்பி மனசு எப்படி தாங்கும்?